அருமையாக வரவேற்பு கொடுத்திருக்கிய. வேட்டையாடுவது பழக்கம் உண்டு. வெள்ளிமலையில் வேட்டையாடி கொண்டிருந்தேன். வெள்ளிமலையில் வேட்டையாடி கொண்டு இருக்கும் பொழுது அருமையான ஒரு மானக்கண்டேன். அழகான மான், அன்புள்ள மான், பாசமான், எதுக்கும் அஞ்சாத மான். அப்புறம் இந்த மானை கண்டேன். இந்த மானை கைனால பிடிக்கணும், கைனால பிடிச்சு இந்த மானை கொடுக்க சிறப்பு ஒன்று கொடுக்கணும் அப்படின்றக்காக மானை நான் பிடிக்க வந்தேன். மான் என்ன கண்டு பயந்து ஓட, நான் ஓட, மான் ஓட, நான் ஓட, வனத்தில் நுழைந்து விட்டது. வனத்தில் நுழைந்த மானை பிடிக்க வரும் பொழுது ஒருத்தர் வழிமறைத்தான். யார் என்று கேட்டேன். வீரத்தேவன் பேர சொன்னான். எப்ப அந்த மான் பிடிச்சப்பா மானை பிடிக்கும்னு கேட்டேன். மானை பிடிச்சு கொடுப்பதற்கோ உங்களை உள்ள அனுப்புறதுக்கு அனுமதி கொடுப்பதற்கோ எனக்கு அந்த அதிகாரம் கிடையாது. இந்த இடத்துக்கு தலைவியாகப்பட்டவர் என தங்கை வள்ளியிடம் அனுமதி பெற்று நீங்க மானை பிடிச்சிக்கலாம்னு உங்க அண்ணன் வீரத்தேவன் சொன்னாரு. உங்களை பார்த்தா நல்லவளா தெரியுது, நல்ல மனுஷா தெரியுது, ஒரு வகையில இனத்துல சேர்ந்த மாதிரி தெரியுது, நிமித்தம் போக போக தெரியும். இருந்தாலும் மானை பிடிச்சு கொடுத்துருவீங்க, எப்படியாவது கொடுத்துருவீங்கன்னு நம்பி உங்களை நம்பி வந்திருக்கேன். உங்களுடைய அனுமதி வேணும். மானை பிடிப்பு இருக்கு, ஒன்று மானை பிடிச்சு கொடுங்க, இல்லை மானை பிடிப்பு இருக்கு அனுமதி கொடுங்க.
மானுக்கு ஏதாவது அருமை பெருமைகள் உண்டா?
மணிமுக்குள்ள சிறப்பு இருக்கு. சிறப்பு. ஓடி வந்த மானம்மா விரட்டி வந்தேன் நானம்மா, குறிஞ்சி நில காட்டுக்குள்ள ஒளிய நானு கண்டேனம்மா. ஓடி வந்த மானம்மா விரட்டி வந்தேன் நானம்மா, குறிஞ்சி நில காட்டுக்குள்ள ஒளிய நானு கண்டேனம்மா. ஓடி வந்த மானம்மா. அழகான மானம்மா, கட்டழகு மானம்மா, அறிவு சிறந்த மானம்மா, அன்புள்ள மானம்மா. ஓடி வந்த மானம்மா வனத்துக்குள்ள நுழைந்ததம்மா, பிடிப்பதற்கு அனுமதியும் கொடுத்த விட வேண்டுமம்மா. ஓடி வந்த மானம்மா விரட்டி வந்தேன் நானம்மா, குறிஞ்சி நில காட்டுக்குள்ள ஒளிய நானு கண்டேனம்மா. ஓடி வந்த மானம்மா. அப்படி ஒரு மான், அழகான மான் பிடிப்பிற்கு அனுமதி வேணும்.
ஐயா வேடுவரே அனுமதி கேட்கறது நல்ல விஷயம் தான். ஆனால் முதல்ல மான் இங்கே இருக்கா இல்லையாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். உங்க மான் இங்கே வரலன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னேன் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில பொய் சொல்ற மாதிரி ஆயிரும். பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால உங்க மான் இங்க வரலன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதுவோ 20 காத தூரம். 20 காத தூரம் என்று சொன்னால் 200 மைல் கட்டு சொல்ல கொண்ட இந்த வனம் முழுவதுமாக வெளிப்பட்டு காவகாக்க கிடையாது. அப்படி காவகாக்கும் யாரால முடியாது. என் தந்தையாக கூடியவர் ஈசானி மூலையிலே 4 வேதம் 6 சாஸ்திரம் 28 ஆகமங்கள் பொருந்தி அழகான பரமைத்து கொடுத்து கண்ணும் கருத்துமா காவல் காத்துக்கிட்டு வாமான்னு சொல்லி என்னை வழி அனுப்பி வைத்தார். தாய் சேர்ந்த கோவில் இல்லை, தந்தை சொமிக்க மந்திரமில்லை என்பது போல என் தந்தையினோட சொல்லை வேதவாக்காக எடுத்துக்கொண்டு காவலை முடிச்சு நான் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போக போறேன். நீங்க ஒருவேளை நான் காவல் காத்து கொடுக்கிற வேலையில நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னா மானாகக்கூடியது காவல் பார்க்கக்கூடிய நேரத்துல கீழே போயிருக்கலாம்னு சொல்லலாம். ஆனா நான் காவலை முடிச்சு கீழே வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க உங்க மான் என்னுடைய திணைப்புணத்துக்குள்ள போயிடுச்சுன்னு நீங்க சொல்றீங்க. மறுபடியும் சொல்றேன், உங்க மான் இங்கு வரலன்னு நான் சொல்ல மாட்டேன், சொல்லவும் முடியாது. ஆனா என்னுடைய இடத்துல உங்க மான் இல்லை என்பதை என்னால திட்டவட்டமாக சொல்ல முடியும். அதனால பிடித்து தருவதற்கு அனுமதி கேட்பதற்கு முன்னதாக உங்க மானு எங்கள் ஐயா சொன்னா கேளுங்க வேடுவரே.
உங்க மானு இங்க இல்லையா ஐயா, சொன்னா கேளுங்க வேடுவரே.
வந்தமான வச்சுக்கிட்டு நாங்க வம்பு செய்யல வேடுவரே. வந்தமான வச்சுக்கிட்டு நாங்க வம்பு செய்யல வேடுவரே. எங்க தின காட்டுக்குள்ள உங்க மாடு வரும் இல்ல, எங்க தின காட்டுக்குள்ள உங்க மாடு வரும் இல்ல, வேற எங்கும் தேடி பாறையா, இருந்தா சேரையா, வேற எங்கும் தேடி பாறையா, இருந்தா புடிச்சுக்கிட்டு ஊரு சேரையா.
உங்க மானு இங்க இல்லையா ஐயா, சொன்னா கேளுங்க வேடுவரே.
கானகத்தில் கண்ட மன இவர் கையால் பிடிக்க என்னலாமோ.
ஐயா கானகத்தில் கண்ட மான இவர் கையில பிடிக்க நினைக்கிறாரு.
கானகத்தில் கண்ட மன இவர் கையால் பிடிக்க என்னலாமோ. மொழியா மொழிக்கிறாரு தவியா தவிக்கிறாரே,
முழியா மொழிக்கிறார், தவியா தவிக்கிறாரு.
மொழியா மொழிக்கிறாரு தவியா தவிக்கிறாரு. பொறுப்பில்லாத வேடுவரே வேற பொழப்பிருந்தா போய் பாரு. பொறுப்பில்லாத வேடுவரே வேற பொழப்பிருந்தா போய் பாரு. உங்க மாடு இங்க இல்லையே ஐயா, சொன்னா கேளுங்க வேடுவரே.
ஆஹா, அது வேற இடத்துல போய் மானை பார்க்கமா? விட்ட இடத்துல மானை பிடிக்க முடியும், விட்ட இடத்துல மானை தேட முடியும்.
நான் சொல்றது உங்களுக்கு நான் சொன்னது அப்ப புரியல.
வேற இடத்துல போய் மானை தேட சொல்றீங்க? ஏன் புரிஞ்சிருக்கு?
தமிழ்ல தானே சொன்னேன்.
இருக்குல்ல மான் இருக்குல்ல.
இருக்கு என்ன சொன்னேன்? மானு இருக்கு நீங்க சொல்றீங்க.
ஆமா
நான் மான் இங்கு வரலன்னு நான் சொல்ல கிடையாது.
சரி,
இல்லாத ஒன்றை தேடி வர்றதுக்கு நீங்க ஒன்றும் பைத்தியக்காரன் கிடையாது. இருக்கிறத வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்றதுக்கு நான் ஒன்றும் பேராசக்காரியும் கிடையாது.
அப்புறம் கொடுத்துட வேண்டியதானே?
என்னுடைய இனத்தவர் ஆயிட்டேங்கிறனாலதான் நீங்க சொன்ன வார்த்தையை நம்புகிறேன் நான். இல்லாட்டி நீங்க பொய் சொல்றீங்கன்னு ஆரம்பத்தில் என்னால வாக்குவாதம் செய்ய முடியும். நீங்க சொல்வதை உண்மை என்று நம்பி இந்த இடத்துல நம்பியின் மகளாகக்கூடிய நீங்க என்னை நல்லவன் சொன்னீங்களா இல்லையா?
அது இருக்காது நேரம்,
இருக்கா இல்லையா? அப்ப நல்லவங்க யாராவது பொய் சொல்லுவாங்களா?
அது போய் சொல்ல மாட்டாங்க.
இல்ல உங்க மானை வச்சுக்கிட்டு எனக்கு என்ன கொடுக்க கூடாதுன்னு ஏதாவது வேண்டுதல் இருக்கா?
அப்புறம் கொடுத்துட்டா வேலை முடிச்சுட்டா போயிட்டே இருப்பேன்ல.
இல்ல எங்க சட்டியில இருந்தா தான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. இருக்கா இல்லையா?
இருக்கு, சட்டியில இருக்கு, வரும் அகப்பையில.
என்னது என்ன இருக்கு? சட்டியே இல்லை, அப்புறம் எங்கிட்ட அகப்பையில வரும்?
இல்ல சட்டி இருக்கு, அகப்பை இருக்கு, சட்டிக்குள்ள இருக்கு, இருக்கக்கூடிய இருக்கு, இருக்கக்கூடிய பொருள் இருக்கு.
என்ன சார்? சரி, சட்டியில இருந்தா இது எங்க இருந்து உருவாக்கப்பட்டது? சட்டியில இருந்தா தான் அகப்பையில வரும் என்பது உண்மையான விஷயமா? இல்ல சஷ்டி இருந்தால் அகப்பையில் வரும் என்பது உண்மையான விஷயமா?
அப்படிதான் சஷ்டிலிருந்து வரக்கூடியதான் உண்மையான விஷயம். அதான் உண்மையான விஷயம்.
அதானே எங்க சொல்லி வச்சாங்க?
சஷ்டி என சொல்லக்கூடிய விரதத்தை கடைபிடித்தோம் என்று சொன்னால் அங்கே கருப்பை என சொல்லக்கூடிய கருப்பையில கரு உண்டாகும் என்பதற்குத்தான் சஷ்டி இருந்தால் அகப்பையில் வரும் என்பதை சொல்லி வைத்தார்கள். அகப்பை என்று சொல்லக்கூடியது கிடையாது, அது கருப்பப்பை என சொல்லக்கூடியதை சொல்லி வச்சாங்க. இந்த நாள் மருவி என்ன ஆயிருச்சு, சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும், சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும்னு நாள் மருவி மாற்றப்பட்ட சில விஷயங்கள் உண்டு.
அது நிறைய விஷயம் உண்டு.
இருக்கா இல்லையா?
ஆமா இருக்கு.
இருக்குல்ல. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
கழுதைக்கு தெரியுமா?
கற்பூர வாசனை நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
நாய்க்கு தெரியுமா நல்லது கெட்டது? கழுதைக்கு எப்படி கற்பூரம் தெரியும்?
தெரியாதுல்ல?
தெரியாதுல.
தெரியும், உண்மையிலே தெரியும், கண்டிப்பான முறை.
எப்படி தெரியும்? எப்படி தெரியும்?
ஏன்னா பெரியவங்க யாரும் காரணம் இல்லாம சொல்லி வைக்க மாட்டாங்க.
ஏன்
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று சொன்னால், ஒரு பாயாகக்கூடிய என்னுடைய வகையாகக்கூடிய கோரைப்புல்லை போல இது கழு என சொல்லக்கூடிய ஒரு புல்லின் வகையை சார்ந்தது. இந்த புல்லில் பாயை தைக்கின்ற பொழுது அந்த புல்லிலிருந்து வருமாம் கற்பூர வாசனை. அதுதான் சொன்னாங்க, கழு தைக்க வருமாம் கற்பூர வாசனை அப்படிங்கிறத சேர்த்து சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, கழுதைக்கு வருமா கற்பூர வாசனை, கழுதைக்கு வருமா கற்பூர வாசனைன்னு சொல்ல வச்சுட்டாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, நாய்க்கு தெரியுமா நல்லது கெட்டதுன்னு, நீங்க அதுக்கு விளக்கத்தை சொல்லுங்க பாப்போம்.
சொல்லி வச்சு போயிட்டாங்க.
ம், எது
நாய்க்கு எனக்கு நல்லது தெரியும். ஆனா நாயும் நாயை நாயின்னு சொல்றோம், அது ஒரு தெய்வம் தானே.
அப்படி கிடையாது. உண்மையிலே நாய்க்கு நல்லதும் கெட்டதும் தெரியும். ஏதாவது ஒரு வீட்டுல அசம்பாவிதம் நடக்க போதும்னு சொன்னா மனிதனை காட்டிலும் நாய்க்கு தான் மிக முக்கியமாக தெரியும்.
கண்டிப்பா தெரியும்.
இருக்கா இல்லையா?
இல்ல நீங்க தான் தெளிவா சொல்லுவீங்க நான் போன வருஷம் சொல்லுங்க அம்மா.
ஒரு நாள் முழுக்க ஊளையிடக்கூடியது நாய், அழுதுகிட்டே இருக்கும். அப்ப அந்த வீட்லயோ இல்ல பக்கத்து தெருவுலையோ அதை சார்ந்து சுற்றி இருக்கக்கூடிய இடத்துலயோ ஏதாவது ஒரு மரணம் ஒன்று ஏற்படுது என்றது நமக்கு தெரியாது.
அது தெரியும், நாய் தெரியும், நல்லதும் தெரியும்.
நாய்க்கு கெட்டதும் தெரியும், நல்லதும் தெரியும். அப்ப மனுஷனுக்கு தான் இப்ப எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
எதுவுமே தெரியாம இருக்கும், வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
நல்லது எது கெட்டது என்பது எதையுமே தெரியாத ஒரு வகையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா 10 வருஷம் சென்றாலும் அந்த குட்டியை வளர்த்து விட்டுட்டு வந்துருப்போம். வளர்த்து 10 வருஷம் இந்த இடத்துக்கு போகும்போது நம்மளை மாப்பு முடிச்சு வந்து நம்ம மேல தான் எக்க போடும். அதான் நன்றி உள்ள ஜீவன் நாய், நன்றி உள்ள ஜீவன்கிறது.
கண்டிப்பான முறையில ஜீவன்னு சொல்லுவாங்க. ஆனா வைக்கிறது பூரா பாருங்க, நன்றி கெட்ட நாய், நன்றி கெட்ட நாயின்னு மனிதர்கள் எல்லாம் நாய்க்கு கெட்ட பேரை உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க.
நன்றி கேட்ட நாய் நம்ம பேசுவோம். இப்போ விஷயம் என்ன, இப்போ மான் வந்து இப்போ 3 பேர் 3 விதமாக 3 பேர் ஆடுவார் மான் வேட்டை.
ம் ஆ சரி, எப்படி?
எப்படி மான் வேட்டைன்னா, இப்போ ஒரு விதம் என்னன்னா, இந்த முனிவர்கள் மான் அடிப்பார்கள்.
ம், மான் வேட்டை.
முனிவர்கள் மான் அடிப்பார்கள்.
ம்,
மான் அடித்து என்ன செய்வார்கள்? அந்த தோலை உரிப்பார்கள்.
ஆ
தோலை உரிச்சு அந்த தோல் மேலே உட்காந்து தவறு செய்வார்கள்.
ஆ ஆமாம், சரி
அது அவங்களுக்கு பயன்படுது. அதே மாதிரி மன்னர்கள் வேட்டையாடுவார்கள். என்ன மன்னர்கள் வந்து வேட்டையாடுவார்கள், மான் வேட்டையாடுவார்கள்.
சரி.
அப்படி மான் வேட்டையாடும் போது அந்த மன்னர்கள் அந்த மானை அடித்து அந்த கொம்பை மட்டும் எப்படி கொண்டு போய் வீட்டில் முன்னாடி வச்சிருவார்கள். ஏன்னா பாட்டை மூட்டையும் பேரன் பேட்டையும் பேசுவாங்களாம். ஏ அந்த காலத்தில் எங்கள் ஐயா வந்து மான் பிடிச்சவரா, சிங்கம் பிடிச்சவரு, இப்படி பெருமையாக சொல்லக்கூடியது சொல்கிறீங்களுக்கு.
இப்போ மாடை போய் வேட்டாடிங்கன்னா உள்ள தூக்கி போட்டுருவாங்க.
இப்போ மான் மட்டும் என்ன, எந்த வேட்டையாட முடியாது, ஒரு காக்கா குஞ்சு கூட பிடிக்க முடியாது, பிடிச்சி காவல்துறை உள்ளே வச்சு போடுவாங்க.
ம், வேட்டாடிங்கன்னா உள்ள. சரி, ஆமாம்.
அதே மாதிரி சைவம் சைவம் வேணும்னு சொல்லி அந்த மானை அடித்து சைவத்தை சாப்பிட்றவங்களும் இருக்கான்.
ம்,
இப்படி 3 விதமாக இருக்காங்க. நான் அப்படி கிடையாது. இது அழகான மான், அன்புள்ள மான்,
நாங்களும் கிடையாது. ஏன்னா சைவ குறமகள் என்று சொன்னாலே நாங்களும் வேட்டைக்கு போவோம்.
அன்புக்கு பாசனம் இருந்த பணமா இந்த மானை பிடிக்கணும்.
ஆனால் வேட்டையாடக்கூடிய விலங்குகளை உண்டு வாழ மாட்டோம். அதை வியாபார ரீதியாக வியாபாரத்துக்கு உபயோகப்படுத்துவோமே தவிர சாப்பிடலாம் மாட்டோம். அதனால் நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா சைவ வேடுவர்னு நினைக்கிறேன் நான்.
நான் சாப்பிட மாட்டேன்.
அதாவது வந்து அதை பிடிக்கணும், பிடிச்சு கொண்டு அரமனை சேர்க்கணும், சிறப்புன்னு கொடுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட.
அது நீங்க பிடிச்சி கொண்டு போய் கொடுங்க, இல்லை காசு கொடுத்து கூட யார்ட்டையா வாங்கி கொண்டு போய் கொடுங்க.
மானை பிடிப்பிற்கு தான் வந்திருக்கேன். மான் அடிக்கக்கூடாது இல்லம்மா. இப்போ மான் அடிக்கலாமா?
இப்போ எனக்கு பிரச்சனை எது?
பாவம் இல்லையா? மான் அடிக்கலாமா? நான் கொல்லலாமா?
நான் ஒன்று சொல்ல, அப்படி கிடையாது.
அந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது.
கறி கடைக்கு வேலைக்கு வந்துட்டா, கசாப்பு கடைக்கு வேலைக்கு வந்துட்டா நான் கறியை வெட்ட மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
அது கசாப்புகள் வேலை பார்க்கறது அந்த வேலை.
அந்த மாதிரி அப்புறம் வேட்டைக்குன்னு வந்ததுக்கப்புறம் நான் வேட்டையாட மாட்டேன் அப்படின்னா அது என்ன அர்த்தம்?
இப்போ நான் கசாப்பு நான் கசாப்பு வியாபாரம் பார்க்க வரல, மானை தூக்கி பண்ண வந்திருக்கேன்.
நீங்க வேடுவர் தானே?
மேலே வருதேன்.
வேடுவருடைய குணம் என்ன?
குல வழக்கம் வேட்டையாடுவது, வேட்டையாடுவதேன்.
வேட்டையாடுறது என்ன? அப்புறம் வேட்டையாடுறது என்ன? பாவம் என்ன, புண்ணியம் என்ன?
ஏற்கனவே வேட்டையாடிக்கமா, ஏற்கனவே வேட்டையாடி என்னை பாராட்டி எனக்கு பரிசா ஒரு மான் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ யார் கொடுத்தா?
மான் கொடுத்துருக்காமா எனக்கு.
இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் என் கல்யாணம்.
இப்போ அந்த மானை கொண்டு உன்னை கொண்டு சேர்க்கணும் தான் வந்திருக்கேன்.
கல்யாணத்தை முடிச்சுட்டு போங்க.
அந்த மானோட கொண்டு சேர்க்கணும் உங்களை.
என்னது?
பெண்கள் உட்காருங்க தா, ஒரு 4 பேர்னால உட்காருங்க.
மானை, இந்த மானை இருங்க இருங்கத்தா, நீங்க
போறீங்க, மாலை மாத்த போறாங்க. இந்நேரம் வரைக்கும் பார்த்ததுல புண்ணியம் இல்லை.
ஆமா, இப்போ இது புண்ணியம் இல்லை, மாலை மாத்துறது மட்டும்தான் புண்ணியம்.
தான் பார்த்தது புண்ணியம்ல. அதாவது மாலை மாற்றும் போது கண்டிப்பாக நீங்கள் இருக்கணும், கொலை ஓடணும்ல. ஊருக்கு முத முதல்ல நீங்க இதெல்லாம் பார்க்கணுமா இல்லையா? நீங்க எந்திரிச்சு போய் என்ன செய்ய போறீங்க?
அதனால உங்க மாடு இங்க இல்லை, வேற எங்கேயா போய் தேடி பாருங்க. எவ்வளவு நேரம் இங்க இருந்தாலும் உங்க மாடு இங்க இல்லை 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 இல்லை.
மான் இங்கதான் இருக்கு, இல்லைன்னு சொல்லக்கூடாதுமா.
போயா கிறுக்கு.
ஐயா யாருக்கு இருக்கு?
அப்புறம் நான் தான் இல்லைங்கிற என்ன லூசு?
நாங்க இருக்கா? அப்ப லூசோட சேர்ந்த நான் கிறுக்கு தானே, கிரிக்கெட்டோட சேர்ந்த நான் கிரிக்கெட் தானே.
நான் கிறுக்கி, நீங்க கிறுக்கு.
அப்ப நான் கிறுக்கு தான். ஆமா,
எப்படி கிறுக்கி? நானு எந்த மாதிரி கிறுக்கி?
செல்ல கிறுக்கி, செல்லமா உள்ள கிறுக்கி, அதிகார கிறுக்கி.
எப்படி செல்ல கிறுக்கி என்பதை விட சில விஷயம்
அதாவது இருக்கு எல்லா இடத்துலையும். இப்ப ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாத்துக்கும் கடும் கோபங்கள் வரத்தான் செய்யும்.
ஆ ஆ ஆ வரத்தான் செய்யும்
ஆனா இருந்தாலும் அந்த கோபத்துல நீங்க ஒரு தனிப்பட்ட ஒரு பிறவி பழக்கம் கோபப்பட மாட்டீங்க.
பிறவி. ஆ ஆ கோபம் வராது, ஆனால் வந்து அது ரொம்ப பெருசாக வரும்.
அதை கோபப்படத்தை கோபப்படுவீங்க. அதுக்காக எல்லாரும் பேசணும்னா பேசுற விதம் இருக்கு.
ஆமாம்.
பேசுற விதத்தை வச்சுதான் நீங்க கோபப்படுவது வராது.
அப்போ நல்லா பார்த்த உடனே என்னுடைய முகமறிந்து நீங்கள் குறிப்பறிந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க.
புரியுதுல? உங்களை பார்த்துக்கிட்டேன்.
அப்போ நல்லா சிரித்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பேசாம வேற எங்கேயாவது போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது.
ஒரு விஷயம் என்ன ஏமா, வந்தார வாழ வைக்கி வந்தமிழ் நாடு தமிழ்நாடு, தாய்நாடு சொல்லியா தாய்நாடுன்னு வச்சிருக்காங்க.
அப்புறம் கோபம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆமாம் ஆமாம்
அதாவது வந்து பசின்னு சொல்லி தண்ணி கேட்டா சோறு கொடுப்பாங்க,
ஐயா, இப்போ நீங்கள் பசிக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன வேணுமோ அதை நான் தயார் பண்ணி கொடுக்கலாம், சரியா?
கொடுப்பீங்க. அப்படியே கொஞ்சம் நாடு தான் தமிழ்நாடு.
இல்லை ஏதோ உதவி என்று சொன்னால் அந்த உதவிக்கு நான் ஏதாவது உபயோகரமாக ஏதாவது கொடுக்கலாம், சரியா?
இதான் உண்மை.
ஆனால் இல்லாத ஒரு மானம் இங்கே தான் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் எப்படி கொண்டு வந்து கொடுக்க முடியும்?
நீங்க நினைச்சா கொடுத்துடலாம், மனசு வச்சா கொடுத்துடலாம்.
இப்போ நான் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களே? மனசு வைக்கவா? மனசு வைக்கிறேன் பாருங்க, ஓகேவா?
மனசு வைங்க.
மான் என்று சொன்ன 32 வகையான மான்கள் உண்டு. ஏன்னா அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க, என் கல்யாணத்தை பார்த்துட்டு போட்டும். 32 வகையான மான்கள் உண்டு. இதில் நீங்கள் தேடி வந்த மானுக்கு என்ன அங்க அடையாளம்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, தாங்கள் தேடி வந்தது மானைத்தானா மானைத்தானா மானைத்தானா?
அடையாளத்தை சொல்லிட்டு மனம் கொடுத்துருவீங்க.
ஆமா. எனக்கு ஒரு இருங்க ஒரு சந்தேகம்.
சரி
பஞ்சாயத்து பண்ணுவாங்கல்ல, எந்த மரத்துக்கடியில உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்க?
அம்மா, ஆலமரம், ஆலமரத்துல தான் உட்காந்து பஞ்சாயத்தை பேச முடியும்.
அந்த
அரச மரத்திலே புளிய மரத்திலேயா பஞ்சாயத்து உட்காந்து பேச முடியாது. ஏன்னா வாழேடி வாழ் அது குறையாது, வாழ் அதாவது வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே போகக்கூடியதான் அந்த ஆலமரம்ங்கிறது.
ஏன்னா அதுக்கு இன்னொரு மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
ஏன் ஆலமரத்துக்கடியில இருந்து உட்கார்ந்து ஏன் பஞ்சாயத்து பண்றாங்க அப்படின்னா, ஏன்னா சாட்சி சொன்னதோர் அங்கே ஆலமரமாக கூடியது.
ஏன் பேசுறாங்க? ம்,
யாருக்கு சாட்சி சொன்னது என்று சொன்னால், அங்க சீதாதேவியாக கூடியவள் தன்னுடைய மாமனாராக கூடிய தசரத மகா சக்கரவர்த்திக்கு அங்க என்ன பண்றாங்க, திதி கொடுக்கணும்னு சொல்லி ராமரும் லட்சுமணனும் காட்டுப்பகுதியை சேர்ந்து போய் என்ன பண்றாங்க, அதுக்கான பொருள்களை சேகரிக்க போயிடுறாங்க. ஆனா நாளிகை ஆக ஆக சீதா பிராட்டிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. எங்க ராமர் லட்சுமணன் திரும்பி வந்து தன் மாமனாருக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்ய முடியாமல் போய்விட்டது என்று சொன்னால் அது பித்ருதோஷம் ஆகிவிடுமே என்பதற்காக அந்த அம்மா என்ன பண்றாங்க, இருக்கக்கூடிய சில விஷயங்களை வைத்து ஆற்றங்கரையில போய் அந்த அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய மாமனாருக்கு அந்த அம்மா திதி கொடுத்துடுறாங்க.
என்ன பையா? அம்மா அதுவும் தடங்கள் மாதிரி தானே.
அப்படி கொடுக்கின்ற பொழுது அங்கே தசரத மகா சக்கரவர்த்தி காட்சி கொடுத்து என்ன பண்றாரு, அதை ஏற்றுக்கொள்கிறார். அப்படி ஏற்றுக்கொண்ட உடனே ராமரும் லட்சுமணனும் வந்துட்டாங்க. வந்த உடனே பாருங்க, இன்னும் சிறிது நாளிகை இருக்கின்ற வேளையில வந்து கேட்கறாங்க, என்னம்மா போய் திதி கொடுக்கணும், நீ முன்னதாகவே திதி கொடுத்து விட்டாய்ன்னு சொல்லி ராமர் கோவப்படுறாரு. அப்ப இந்த அம்மா சொல்றாங்க, இல்ல ரொம்ப நேரம் ஆயிருச்சு, நீங்க வர்றதுக்கு எங்க காலதாமதமாகி விடும்னு சொல்லி நானே கொடுத்துருந்தேன். அவர் நம்ப மாட்டேங்கிறாரு.
அந்த நேரம் அந்த நேரத்துக்குள்ள கொடுத்துடணும் அப்படிங்கிறது.
அவர் நம்ப மாட்டேங்கிறாரு. இப்படி நம்பாத பொழுது இந்த அம்மா என்ன சொல்றாங்க, அங்க ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பல்குனியார்கிட்ட போய் சாட்சி கேட்கிறாங்க. பல்குனியாரே, நீ பார்த்து கொண்டே தானே இருந்தாய், நான் இங்கே திதி கொடுத்ததை தசரத மகா சக்கரவர்த்தி ஏற்றுக்கொண்டாரா இல்லையா அப்படின்னு அந்த அம்மா சாட்சி கூப்பிடுறாங்க. ஆனா பல்குனியாரு சாட்சி சொல்ல கிடையாது, சொல்லல.
ஏன் சொல்லல?
அது அடுத்து துளசி செடியிடம் போய் கேட்கறாங்க, துளசி செடியே என்னிட, அதாவது தாளம்பூவிடம் போய் கேட்கறாங்க, தாளம்பூவே எனக்காக சாட்சி சொல்ல என்று சொல்லும் பொழுது தாளம்பூவும் சாட்சி சொல்ல மறுக்கிறது. அப்பதான் பாக்குறாங்க, அங்க இருந்ததோ ஆலமரம். ஆலமரத்துடைய சாட்சி கேட்ட பொழுது ஆலமரம் சொன்னது, ஆம் தசரத மகா சக்கரவர்த்தி இதை ஏற்றுக்கொண்டார் என்று சொன்ன பொழுது தசரத மகா சக்கரவர்த்தியே அங்கே காட்சி கொடுத்த தசரத அதாவது ராமனிடத்திலே நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்ன பொழுதுதான் ராமர் தானார். அப்பதான் இந்த சீதாதேவி சொன்னாங்களா, எனக்காக சாட்சி சொல்லாத பல்குனியாரே, இனிமேல் எப்பொழுதுமே இந்த ஆற்றில் நீர் இல்லாமல் போகட்டும். இப்போ வரைக்கும் பல்குனியாறுல தண்ணி கிடையாது.
அம்மா இது வரைக்கும் இல்லையில, இது வரைக்கும் கிடையாது.
எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய புயல் அடித்தாலும், எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் பல்குனியாறுல நீர் என்பது கிடையாது.
அந்த திதிங்கிறத உருவாக்குனது அவங்க தானே, அவங்களால உருவாக்கப்பட்டது நம்ம திதி
ஏன்னா அதே போல தாளம் போகக்கூடியது எந்த பூஜையிலும் இருக்கிறதுக்கு கிடையாது.
கிடையாது.
இந்த ஆலமரமாக கூடியது சாட்சி சொன்னதுனாலதான் இன்னைக்கு உலகத்திலே நீதியை நிலைநாட்டக்கூடியவர்கள் அத்தனை பேரும் எப்படி இந்த ஆலமரம் உண்மையாக சாட்சி சொல்லியதோ அதே போல நீதி தவறாது அனைவரும் அவ்விடத்திலே இருந்து நீதியை சாட்சியாக சொல்ல வேண்டுங்கிறதுனாலதான் இன்னைக்கு ஆலமரத்துக்கடியில உட்கார்ந்து சாட்சி சொல்றாங்க எல்லாரும்.
சாட்சியும் சொல்றாங்க, பஞ்சாயத்தும் பேசுவாங்க, எல்லா பஞ்சாயத்து ஓடும்.
ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க சொல்லக்கூடிய சாட்சி அதாவது அடையாளம் சரியாக இருந்தது என்று சொன்னால் தங்களுடைய மானைத்தான் தேடி வந்தீர்களா?
ஓஹோ,
மானைத்தானா மானைத்தானா மானைத்தானா?
ரைட்.
காயாத கானகத்தே நின்றுலா உன்னர் காரிகையே.
காயாத கானகத்தே நின்றுலாவும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
காயாத கானகத்தே நின்றுலாவும் நின்றுலாவும் நற்காரிகையே மேயாதமான் ஆ
புல்மேயாதம்மா
மேயாதமான் நான் ஆ இது மேயாத
புல்மேயாதம்மா ஆ ஆ
நான் ஆ
ஆ மேயாதம்மா
மேயாதமான்
புல்மேயாதமான் மேயாதமான்.
மேவாதமான் மேயாதமான்.
மேவும் கரந்தி ஒரு சந்தனமும் ஒரு குங்குமமும் ஒரு சிந்து படந்தி சிந்து படந்திட மேயாதமான். காண குறவ கண்மணி கனவ காண குயில் நிகர் கொடுக்கிறது மேயாத மான்.
காணக்குறவர் கண்மணி எனவர் காண குயிரன் நிகழ்வளை உடையது மேயாத மான்.
தேனும் பாலும் தெளிவாவும் தென்பதனாதே உள்ளற போது மேயாதமான்.
தேனும் பாகும் தினை மாவும் தேனும் அம்மா பாகும் தேனும் பாகும் தினை மாவும் தின்பதெல்லாம் மரமுள்ளொருவை மேயாத மான்.
அடிபெருத்து
ஓஹோ, அது வேற இருக்கோ.
முடி சிரித்து முடி கருத்து அடிபெருத்து முடி சிரித்து முடிகருத்து கொம்புள்ளமான்.
அடிபெருத்து முனி சிரித்த நுனி கருத்த அடிபெருத்த முனி சிரித்த நுனி கருத்த கொம்புள்ளமான்.
சாயாத
சாயாத
சாயாத சாயாதே
சாயாத
சாயாதே கொம்பு ரெண்டு இருந்தாலும்.
கொம்புரண்டிருந்த. ஏங்க இங்கிட்டு வளையுங்க, இங்கிட்டு வளையுங்க. கொம்புள்ளத மான பார்த்தெல்லாம் கொம்பு இருக்குன்றீங்க.
அம்மா
நல்ல கொம்புள்ள மான நல்ல அடிவதுல இருந்து அழுத்தி சொல்லணும்.
புரியல.
கொம்புரண்டு இருந்தாலும்
ஒரு விஷயம் என்னன்னா, சில மானு அதிர்ச்சியை ஏத்துக்கூடியாத மானுங்களா இருக்கலாம். அப்படி பாடினோம்னா அதிர்ச்சி ஆகி மானுக்கு ஏதாவது ஒன்று ஆகி போருமா இல்லையா?
ஆனா ஆயிட்டு போகுது.
அந்த சோழி இருக்கக்கூடாது. எப்படி பேசுறீங்க? சாயாதே கொம்பு ரெண்டு இருந்தாலும் அது தன் தலை நிமிர்ந்து மாயாத மான் வர கண்டதுண்டோ வள்ளி கண் பார்வையிலே. மான் வர கண்டதுண்டோ
இங்கே மான் வர கண்டதுண்டோ
பச பொல் போன்ற நன்மேனி,
பொன் போன்ற நல்மேனி
பொன் போன்ற நன்மேனி திடீர் தேடி துடிக்கிறத வடையில மான் வார கண்டதுண்டோ கண்டதுண்டோ உண்டோ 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 உண்டோ. இதான் நான் பெருட்டு இந்த மானுக்குள்ள அடையாளம்மா.
தாங்கள் தேடுவது மானையில மங்கைத்தன முருகனும் வந்திருப்பது இரண்டு பேர். யாரை தேடி வந்தீர்கள்?
நான் மானை தேடி வரல, உன்னை தேடி வந்து தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, உன்னை திருடி கொண்டு போகட்டுமா பத்தினி பெண்ணே, பத்தினி பெண்ணே.
என்னைய தானே? ஏகு
ஊரு பார்க்க மனமடிப்போம் பொறுத்திருக்கண்ணா, இப்ப ஊர்வலத்தில் நாம் வருவோம் ஒன்னல ஒன்னா ஒன்னல ஒன்னா. தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, சித்திர பெண்ணே. எடுத்து எடுத்து கொடுத்து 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 சிரிக்க திரித்து திரித்து நினைத்து நானே நினைத்து கொள்வேண்டி நினைத்து கொள்வேண்டி. இன்னைக்கு இன்னைக்கு நினைச்சு இரவு பகலும் துடிச்சு, இன்னைக்கு இன்னைக்கு நினைச்சு இரவு பகலும் துடிச்சு படுத்த படுத்த போன்ற நாளை நினைச்சு கொள்வேனோ நினைச்சு கொள்வேனோ. தேரு பார்க்க
தேர பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, சித்திர பெண்ணே.
அண்ணே,
தங்கச்சி, எனக்கு தெரியும், நீ சத்தம் போடையில எனக்கு பயந்து தான் வந்தேன்.
வந்தவர் வேடுவர் கிடையாது. என்னது?
அதனால தான் காவல்துறை ஃபுல்லாக வர சொல்லியிருக்கேன். அவரை பிடிச்சி வண்டியில் ஏற்றி விட்டுருவோம்.
அண்ணே, நான் முருகனை வணங்கலாம் என்று.
ராசா
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம்.
இருகரம் நீட்டி வரம் கேட்டேன்
அந்த மன்னவள் என்னருள் மலர் தந்தான்.
சரவண பொய்கையில்,
சரவண பொய் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். அவனிடம் சொன்னேன் என் அஞ்சுதலை, அந்த அண்ணலே தந்து வைத்தான் ஆறுதலை. அவனிடம் சொன்னேன் என் அஞ்சுதலை, அந்த அண்ணலே தந்து வைத்தான் ஆறுதலை. இவ்விடம் நான் கண்ட இன்ப நிலை வந்து என்னிடம் நான் கண்டேன் மாறுதலை. ஓ ஓ ஓ ஓ
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம்.
தந்தருள் என்றேன் முருகனிடம். நல்லவர் என்றோ நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே. நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே. நல்ல இடம் நான் தேடி வந்தேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தான்.
சரவண பொய்கையில் நீராடி
சரவண பொய் துணை தந்தருள் என்றேன் முருகனிடம், முருகனிடம், முருகனிடம்.
வந்தது வேற யாரும் இல்லாமா, வேலனும் நானே, வேடனும் நானே. உனக்கு என்னம்மா வர வேணும்?
சுவாமி, தரத்திலே முதலாக என்னால் இருக்க முடியும், ஆனால் தாரத்திலே அப்படி இருக்க முடியாது என்ற காரணத்தினாலே தங்களை வணங்க வருபவர்கள் வள்ளி தெய்வயான் என்று எனக்கு முதலிடம் கொடுக்க முடியால் நான் தங்களை மனதில் கொள்கிறேன் சுவாமி. அது மட்டுமல்லாது இந்த ஊர் மக்கள் எல்லாம் எந்த நோயும் நொடியும் இல்லாது சீரும் சிறப்போடு வாழ்வதற்கு என்றுமே உங்களுடைய துணை இருக்க வேண்டும் சுவாமி.
இந்த தொப்பலாக்கரை கிராமத்தில் கூடிய பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் உலக மக்களும் இனிமே வள்ளி தெய்வானை என்று உன்னை அழைப்பாமா? சந்தோஷமா?
பார்த்தால் சரித்திரம், படித்து விட்டால் காவியம், கேட்டால் சலிப்பு தோன்றுமா? நாடு எங்குமே கட்டபொம்மன் பேருதானையா. பார்த்தால் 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 சரித்திரம், படித்து விட்டால் காவியம், கேட்டால் சலிப்பு தோன்றுமா? நாடு எங்குமே கட்டபொம்மன் பேருதானையா. நாடு எங்குமே கட்டபொம்மன் பேருதானையா. சரித்திரத்தில் எத்தனையோ வீரன் உண்டையாம், அந்த வீரர்கள் முதன்மை பெருமை கட்டபொம்மனையாம். சரித்திரத்தில் எத்தனையோ வீரன் உண்டையாம், அந்த வீரர்கள் முதன்மை கட்டபொம்மன் தானையாம். வெள்ளையனை விரட்டிடவே வீரன் தானையா. வெள்ளையனை விரட்டி அடித்த வீரன் தானையா. வேங்கை போன்ற உருவம் கொண்ட வீரன் தானையா. பார்த்தால் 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 சரித்திரம், படித்து விட்டால் காவியம், கேட்டால் சலிப்பு தோன்றுமா? நாடு எங்குமே கட்டபொம்மன் பேருதானையா. பாஞ்சாலங்குறிச்சியாண்ட மன்னன் தானையா, இந்த பார் முழுதும் போற்று நமது வீரன் தானையா. பாஞ்சாலங்குறிச்சியாண்ட மன்னன் தானையா, இந்த பார் முழுதும் போற்று நமது வீரன் தானையா. கயத்தாறு புளிய மரம் கோவில் தானையா. கயத்தாறு புளிய மரம் கோவில் தானையா. அங்கு சென்று பெயர் சூட்டி மகிழுவோம் ஐயா. அங்கு சென்று பெயரும் சூட்டி மகிழுவோம் ஐயா. பார்த்தால் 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 சரித்திரம், படித்து விட்டால் காவியம், கேட்டால் சலிப்பு தோன்றுமா? நாடு எங்குமே கட்டபொம்மன் பேருதானையா. எக்குலமும் போற்று நமது வீரன் தானையா. நாயக்கர் குழல் பிறந்த கடவுள் தானையா.
எக்குலமும் போற்று நமது வீரன் தானையா, நாயக்கர் குலத்தில் பிறந்த கடவுள் தானையா, முக்கடலும் முத்தமிடும் தலைவன் யாரையா, முக்கடலும் முத்தமிடும் தலைவன் யாரையா? தொப்புளாக்கரை மக்கள் எல்லாம் வணங்கும் கட்டப்பொம்மன் கடவுள் தானையா, தொப்புளாக்கரை மக்கள் எல்லாம் வணங்கும் வீரன் கட்ட பொம்மன் தானையா. பார்த்தால் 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 சரித்திரம், படித்து விட்டால் காவியம், கேட்டால் சலிப்பு தோன்றுமா? நாடு எங்குமே கட்டப்பொம்மன் பேரு தானையா, நாடு எங்குமே கட்டப்பொம்மன் பேரு தானையா.